இந்த ரெண்டு இடையில பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
சட்டப்படி சரியா தப்பா அப்படி கேட்கக்கூடாது, நீதி என்ன அப்படின்னு தான் கேட்கணும். அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் அந்த கட்சியில இருந்தாங்க. வலதுசாரி கட்சின்னு இந்தியாவுக்கே வந்து
ம்.
செந்தில் பாலாஜி உண்மையிலேயே பெரிய பாயிண்ட் என்னன்னா அதை தாண்ட முடியல, தாண்டாது.
சரி.
என்னதான் அவர் அமைச்சர் அரசியல் விடுதலை சிறுத்தைகள் அரசியலுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. வெறுமனே மது மது விலக்கு இதுக்காக ராஜாஜியை வந்து போக்குவரத்துறையில அன்னைக்கு இருந்த சில அதிகாரிகள் இன்னைக்கு வந்து மின்சாரத்துறைக்கு வந்திருந்தாங்கனாலோ ஆயத்துறைக்கு ஆயத்தீர்வை துறைக்கு வந்திருந்தாங்கனாலோ.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். udhayanidhi stalin எலிவேஷன் எப்படி சார் பாக்குறீங்க? சரியான ஒரு ஒரு கேட்டகரி தானா? இந்த இடத்துல வந்து நீங்க சொன்ன மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு வந்து இளைஞர்களை கவர்றதுக்கு தான் வந்து உதயநிதி கொண்டு வந்திருக்கிறாரா, இல்லாட்டா வேற ஏதாவது ரீசன் பாக்குறீங்களா? கருத்துக்கள்.
முதல் டாபிக்கும் இந்த டாபிக்கும் கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் பண்ணலாங்க.
சரி.
இளைஞர்கள் இளைஞர்கள்னு நம்ம சொல்றதே முப்பத்தஞ்சு வயசு ரவுண்டு, பதினெட்டு வயசு இல்ல, முப்பத்தஞ்சு வயசு ரவுண்டு அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு ஆள் இல்லை.
ஆமா. ம். ம். ஆமா. ம்.
ஆனா திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு,
ம். ரைட்.
விஜய் கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு, bjp க்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு.
ம்.
ஒரு ஆளுங்கிறது ஒரு தலைவர்.
ம். ஆமா.
அப்போ உதயநிதி அந்த இடத்துக்கு கொண்டு வந்தானே ஆகணும், அவங்களுக்கு வேற வழி இல்லையா? அதர்வைஸ் வந்து stalin தலைமை ஓல்டா தெரியும். ஸோ கிளவர் பொலிட்டிக்கல் மூவ் தான்.
சோ அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ், நல்ல மூவ் தான் நீங்க பாக்குறீங்க இல்லையா?
நீங்க அதிமுகவை தவிர்த்து பிற நாலு கட்சிகள்லயும் இருக்கிற டாப் பொலிட்டிக்கல் பாஸ் அவங்களோட ஏஜை வந்து உதயநிதியோட ஏஜ் வந்து சமன்படுத்துது.
ம். ஓகே. சரிங்க சார். அது
வாரிசு அரசியல் சொல்லுவாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அண்ணா காலத்துல அந்த ஐம்பத்தி ஆறு காலகட்டத்திலேயே அவர் வந்து அடுத்த கட்ட தலைமை தயாரா இருக்கணும், நான் இருக்கும்போதே அடுத்த கட்ட தலைமைக்கு பயிற்சி கொடுக்கணும், அப்பதான் வந்து கழகம் வலிவோடும் வனப்போடு திகழும், தம்பி வா தலைமை இருக்கவான்னு சொல்லித்தான் நாவலரை அழைச்சாரு.
ம். ம். ம்.
ஐம்பத்தேழு தேர்தலே நாவலரோட மேற்பார்வையில் தான் நடந்துச்சு.
நடந்தது.
ஐம்பத்தேழு சட்டமன்ற தேர்தல் பதினஞ்சு சீட்டு திமுக ஜெயிக்கும் போது.
ம்.
அப்புறம் திருப்பி மீண்டும் அண்ணா பொதுச் செயலர் ஆனாரு.
ம்.
அப்புறம் அண்ணா மறைந்த திடீர்னு மறைவு ஏற்படும் போது ரெண்டு தலைவர்களுக்கு இடையில சண்டை, கலைஞர் நாவலர் மோதல், அது ஒரு சில நாட்கள் பத்திரிகை செய்தி. அப்புறம் எல்லாரும் தலையிட்டு கலைஞர் டிசைட் பண்ணாங்க, கலைஞர் தலைவர்னு.
ம்.
நாவலர் வந்து கோவிச்சுக்கிட்டு அவர் மந்திரி இப்போ சபையில பதவி ஏற்காம இருந்தார். அப்புறம் சமரசம் ஏற்பட்டு நாவலரே வந்து தலை பொதுச் செயலாளர் தலைவர், அதாவது ரெண்டு பதவி கிரியேட் பண்றாங்க. யாரு பெரியாருக்காக நாற்காலி காலியா இருந்தது, அந்த நாற்காலி வந்து இவரை வச்சு நிரப்பிட்டாங்க.
எழுபத்தி ரெண்டு திருப்பி எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேரும் தலைவர்களை ஐடென்டிஃபை பண்ணல. அது வந்து அந்த கட்சிக்கு நல்லதா கெட்டதாங்கிறதுல எனக்கெல்லாம் மாறுபட்ட அபிப்பிராயம் இருக்கு.
நிச்சயமா சார். ஏன்னா வந்து இப்ப பவர் ஸ்ட்ரகிள்ன்றதுனால தானே வந்து இன்னைக்கு அதிமுக வந்து அவ்வளோ சரிவை சந்திச்சு.
அதிமுகவோட பெருமை அது அப்படின்னு உண்மையிலே என்னால அப்படி சொல்ல முடியல. அதாவது எம்ஜிஆர் அவருக்கு அடுத்தாற்போல ஒருவரை ஐடென்டிஃபை பண்ணியிருந்து அவரை விரல் காட்டி இருந்தாருன்னா அது வேற மாதிரி இருந்திருக்கும்.
ஆமா.
ஜெயலலிதா அவர்களை ஐடென்டிஃபை பண்ணி விரல் காட்டி இருந்தாங்கன்னா வேறவா இருந்திருக்கும்.
ம்.
மறைமுகமா அவங்க ops உணர்த்தினதாக ops சொல்றாரு.
ம்.
ஆனா ஐந்து பேர் இருந்தோம், ஐந்து பேர் கொண்ட ஆட்சி மன்ற குழு, அந்த ஐந்து பேரும் தான் அப்படின்னு மத்தவங்க சொல்றாங்க. அதாவது எடப்பாடி, ops, செங்கோட்டையன் இப்படி ஐந்து பேர் இருந்தாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ரைட்.
ஆனா ஒரு ஒரு அடையாளம் காட்டினா அந்த அந்த கட்சி வந்து அந்த கட்சிக்கு பின்னடைவு ஏற்படாதுங்க.
அடு நிச்சயமா சார். அடுத்த ஸ்டேஜ்க்கு போகுது இல்லையா? இப்ப dmk ல வந்து சலசலப்புகள் இருந்தாலும் அடுத்த ஸ்டேஜ்க்கு அவங்க வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சுட்டாங்க. stalin தலைமையிலேயே வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னும் போது
இந்த இப்ப இருக்கிற இந்த சலசலப்பு எதிர்ப்பு உணர்வுலாம் இன்னும் ஒரு அஞ்சாறு மாசத்துல சரியா போயிரும் இல்லையா?
சரியாயிடும். ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
கரெக்ட். ஒண்ணு dmk ல இருங்க, udhayanidhi stalin கட்டுப்பாட்டுல, அப்படி இல்லைன்னா வெளியே போங்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்ப அப்படிதான் வந்து நடக்கும்.
சீனியர் அமைச்சர்கள் யாரும் வெளியில போக மாட்டாங்க.
ஆமா.
கீழே இருக்கிற இப்ப உள்ளூர் தலைவர்கள், பேரூராட்சி லெவல்ல இருக்க தலைவர் ஆளுங்கட்சியை விட்டுட்டு எங்க போவாங்க?
எங்க எங்கேயுமே போக முடியாது. ஆனா இங்க ஒரு கொஸ்டின் வருது என்னன்னா, செந்தில் பாலாஜிக்காக வெயிட் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு இன்சிடென்ட் நம்ம வந்து வெயிட் பண்ணணுமா? செந்தில் பாலாஜிக்கு ஏன் இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்ற மாதிரி.
செந்தில் பாலாஜி திருப்பி அமைச்சராக்குனது வந்து கொஞ்சம் அவசரம் தாங்க நான்லாம் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, சுப்ரீம் கோர்ட் அந்த பெயில் ஆர்டர் இருபத்தஞ்சு பக்கம் பெயில் ஆர்டர் நாங்கள் அன்னைக்கே இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம்.
சரி.
இருபத்தஞ்சு பக்கம் பெயில் ஆர்டரை படிச்சு பார்த்தீங்கன்னா அது point B, bail condition point பிலேயே அதை தெளிவாக கொடுத்துருக்காங்க.
ம்.
இன்டைரக்ட்லி ஆர் டைரக்ட்லி எந்த விதமான சாட்சியங்களை கலைக்க, சான்றாவணைகளை கலைக்கிற முயற்சியில் ஈடுபட்டாலும் இது ரீகன்சிடர் பண்ணப்படுங்கிற வார்த்தை இருக்கு.
ம். சரி.
அப்போ இவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நான் போக்குவரத்துறை அமைச்சரா இல்லைங்க, இது போக்குவரத்துறையில் நடந்தது அப்படின்னா, போக்குவரத்துறையில அன்னைக்கு இருந்த சில அதிகாரிகள் இன்னைக்கு வந்து மின்சாரத்துறைக்கு வந்திருந்தாங்கனாலோ, ஆயத்துறைக்கு ஆயத்தீர்வை துறைக்கு வந்திருந்தாங்கனாலோ சாட்சியங்களை கலைத்து விடுவாருங்கிற அந்த ரீசனபிள் அப்ரிஹென்ஷன் கிடைச்சு போயிடும்.
ம். ம். ஆமா, நிச்சயமா. ம்.
ஸோ அதனாலதான் சுப்ரீம் கோர்ட் அந்த ஒரு கைட்லைன் கொடுக்குது. ஒரு இன்னொரு ப்ராப்ளம் பாருங்க, செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆயிட்டாரா, சுப்ரீம் கோர்ட்ல மனு போடுறாங்க.
ம். ம்.
மனு போடும்போது சேஞ்ச் ஆஃப் சர்க்கியூம்ஸ்டன்ஸ் வந்துருது. ஸோ பெயில வந்து ரீகன்சிடர் பண்ணணும்னா அஃப்கோர்ஸ் அதுக்கு வந்து சில ப்ரொசீஜர் இருக்கு, அதுபடி தான் ரீகன்சிடர் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் எந்தெந்த அமைச்சர்கள் பேர்ல எல்லாம் வழக்கு இருக்கு அது ஒரு லிஸ்ட் கொடுங்க, இது ஒரு கேள்வி, இது ஒரு டைரக்ஷன் கொடுத்துருச்சு.
ம்.
ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருச்சு, நீங்க வந்து லெஸ் பர்டன்ட் செஷன்ஸ் ஜட்ஜு, அதாவது பி எம்பி எம்எல்ஏ கேஸை விசாரிக்கிற மூல வழக்கை விசாரிக்கிற இன்றைய செஷன்ஸ் ஜட்ஜுக்கு வேலைப்பளு அதிகமா இருக்கு, அதனால தனி நீதிமன்றம் போடுங்க, இல்லைன்னா பர்டன் இல்லாத ஒரு செஷன்ஸ் நீதிபதிக்கு இந்த வழக்கெல்லாம் மாத்துங்க, எம்பி எம்எல்ஏ வழக்கெல்லாம் மாத்துங்க.
ம். ம்.
அப்ப நாளைக்கு வந்து ஹைகோர்ட்டு டெய்லி விசாரிக்கணுங்கிற முடிவு எடுத்தா பிரச்சனை இல்லைங்க.
ம். ஆமா.
இங்க செந்தில் பாலாஜி இங்க அமைச்சரா இருக்காரு, தமிழ்நாட்டுல விசாரிச்சா வந்து நீதி கிடைக்காது, வேற மாநிலத்துக்கு விசாரிப்போம்னு ஒரு செட்டு கிளம்பும்.
ஆமா, நிச்சயமா ஹண்ட்ரட்
தானே ஜெயலலிதா கேஸ்ல வந்து பெங்களூருக்கு போச்சு அது.
பண்ணுவாங்க. ஆமா. ம்.
சோ இதெல்லாமே டேஞ்சர் ஜோன்.
ஓகே.
இதுக்குள்ள இவ்வளவு அவசரமா போக வேண்டிய கட்டாயம் என்ன? செந்தில் பாலாஜி இல்லைன்னா அப்போ அரசு ஸ்தம்பித்து விடுமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. சோ அது என்ன சார்? என்ன அப்படி ஒரு ஒரு பாண்ட் பிட்வீன், அதாவது வந்து உன் அதாவது வந்து உறுதி பெரிது. உன் என்ன சொல்றது? அவர் என்ன திருப்பி என்ன சொல்லியிருக்கிறாரு?
அத கட்சி கட்சிக்காக நீ தியாக தியாகம் பண்ணியிருக்கேன்றாரு.
உன்னுடைய தியாகம் பெரிது.
ஆனா அது கட்சிக்குள்ள வச்சுக்கிற வேண்டிய விஷயம் தானே. அமைச்சரவைங்கிறது அப்படி கிடையாது இல்லையா?
கரெக்ட்.
சரி, கட்சிக்காக செய்த தியாகம் பெருசுனா கட்சியில் தானே பதவி கொடுக்கணும்.
ஆமா. ம்.
அமை அமைச்சர் பதவி அனைவருக்கும் அனைவருக்கும் பொதுவானது இல்ல, தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு பொதுவானது இல்ல.
கரெக்ட். பட் இப்ப அவர் தான் எலிவேட் ஆகி தேர்ட் பொசிஷன்ல இருக்கிறாரு. stalin, udhayanidhi stalin, அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்க சார். அது உண்மைதானா?
அதாவதுங்க, செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவி கொடுத்ததுல ஏற்பட்ட விமர்சனங்கள் ஒரு வகையில உதயநிதி துணை முதல்வராகும் போது ஏற்படுற விமர்சனங்களை திசை திருப்பிடுச்சு.
ம். ஓகே. சரி. ம்.
அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது எல்லாரும் செந்தில் பாலாஜி மேட்டரை தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ம்.
அது ஒரு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜா நினைத்திருக்கலாம்.
சரி.
ஆனா செந்தில் பாலாஜி அமைச்சராக்கப்பட்ட உடனேயே கீழே ஊர் லெவல்ல, பேரூராட்சி லெவல்ல வந்த விமர்சனங்கள் வந்து திமுகவுக்கு எதிரானது.
ம்.
திமுக எப்படி நினைக்கும்னா, இதெல்லாம் தாண்டி வந்துருவோம், நம்மகிட்ட கூட்டணி இருக்கு, நம்மளுக்கு எதிரான ஓட்டு வங்கி பிளவுபடுது, ஸோ மிக இயல்பாக நம்ம வெற்றி பெறலாம்.
ஆமா.
ஆனா அந்த இடத்துல எந்த இடம் பிளே பண்றாங்கன்னா, இந்த அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டது நீதிமன்றம்.
ம்.
நீதிமன்றம் அப்படி பார்க்காது, மக்கள் அபிப்பிராயத்தையும் பார்க்காது, அரசியல் அபிப்பிராயத்தையும் பார்க்காது.
ம். ரைட்.
நீதிமன்றம் பெயில், பெயில் கண்டிஷன், வழக்கு விசாரணை, சட்டமும் நீதியும் வேற வேற, சட்டம் எழுதப்பட்டது, நீதி வந்து வழங்கப்பட்டது, இந்த ரெண்டு கடையில பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு.
ம். ம்.
சட்டப்படி சரியா தப்பா அப்படி கேட்கக்கூடாது, நீதி என்ன அப்படின்னு தான் கேட்கணும். நீதி என்பது சாமானியர்கள் உணர்வது.
சரி. ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து நீதிமன்றம் இல்ல சரியான விசாரணை நடந்ததாக மக்கள் திருப்தி அடையணும், அதை கர்நாடகாவுக்கு மாத்து அப்படின்னு சொன்னா பத்து மந்திரியும் கர்நாடகாவுக்கு போக வேண்டியது வரும்.
ம்.
சரி, தினசரி நடத்துன்னு சொல்லிட்டா அமைச்சர்கள் எல்லாம் தினசரி போக வேண்டியது வந்துடும்.
ஆ. ம்.
நீதிமன்றம் வந்துங்க அது ரொம்ப பல நேரங்கள்ல ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம்.
ஆனா கட்சிக்குள்ளேயே வந்து மிகப்பெரிய ஒரு புகைச்சல்கள் இருக்கு. கனிமொழி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படின்ற மாரி தகவல்லாம் வருது. துரைமுருகன் அ அவர்லாம் வந்து அவரு
இல்ல, எனக்கு அதுல சரியா நம்பிக்கை இல்லை. என்ன காரணம்னாங்க, கனிமொழி அன்னைக்கு பழ விழாக்கு வரலன்னா அன்னைக்கு அவங்க டெல்லியில வேற கமிட்மெண்ட் இருந்துச்சு.
ம். சரி.
அது அதுவும் முக்கியமான கமிட்மெண்ட். அதாவது சீதாராம் யெச்சூரியோட இரங்கல், அது நினைவேந்தல்.
சரி.
ஸோ கனிமொழி தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை.
சரி. ம்.
இரண்டாவது, கனிமொழி வந்து அமைச்சராகிறதுக்கு ஆஸ்பயர் பண்ண போறது இல்லை, ஏன்னா அவங்க எம்பியா இருக்காங்க.
ஆமா. எம்பியா.
அப்படிங்கும்போது அது எனக்கு பொருத்தமா தெரியல.
சரி.
கனிமொழி துரைமுருகன்லாம் அவர்லாம் எயிட்டி பிளஸ்ங்க, அவருக்கு இனிமேல் ஏதுங்க.
துரைமுருகன்.
அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட மகனுக்கு என்ன அரசியல் எதிர்காலம் அதை தானே பார்ப்பாரு.
அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர், ரெண்டு துணை முதலமைச்சர்.
அவருக்கு துணை, அதாவது திமுக வந்து ஹைரார்கியை வந்து மெயின்டைன் பண்ணுதுங்க.
சரி.
உதயநிதி துணை முதலமைச்சருங்கிறது அது கிட்டத்தட்ட எத்தனையோ மாதமா முடிவான ஒரு விஷயம்தான்.
சரி.
நடுவுலயே ஒரு மூணு தடவை எங்க எல்லாருக்கும் டிவிக்கள் வந்து அலர்ட் கொடுத்து நாங்க எல்லாரும் ஸ்கைப்லயும் போன்லயும் போறதுக்கு தயாரா இருந்தோம்.
ம்.
இந்த ஆக போறாருங்க அப்படின்னு பதினோரு மணி பதினஞ்சு பதினொன்னு பதினஞ்சுக்கு ஆகிறாருங்கன்ட்டாங்க.
ஓ. <laughs>
ஸோ அது ஒரு பெரிய பாயிண்ட் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை தாண்டிடுச்சு திமுக.
ம்.
உதயநிதி துணை முதல்வர் அதை தாண்டிடுச்சு.
ம்.
செந்தில் பாலாஜி உண்மையிலேயே பெரிய பாயிண்ட் என்னன்னா அதை தாண்ட முடியல, தாண்டாது.
சரி.
என்னதான் அவர் அமைச்சராகி பணிகளை எல்லாம் திறம்பட செய்தாலும் எல்லாத்துக்கும் மேல சுப்ரீம் கோர்ட்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
Supreme court is supreme.
Last and final question sir. அதாவது வந்து உதயநிதி ஸ்டாலினால இந்த பிரஷரை ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தா மூணு வருடங்கள் தான். அதுக்கு முன்னாடி சினிமா நடிகரா இருந்தாரு, அரசியலுக்கு வந்தாரு, பிரச்சாரம் பண்ணாரு, எம்எல்ஏ ஆனாரு, அமைச்சர் ஆனாரு, இன்னைக்கு துணை முதலமைச்சர். எலிவேஷன் இப்படி கூட இல்லை, இப்படி இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க? அவரால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நம்ம அப்படி பார்க்க முடியாதுங்க. அப்படின்னா இன்னைக்கு வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறவங்க எல்லாம் எத்தனை வயசுக்காரங்க?
ம். கரெக்ட்.
ப்ரெஷரை தாங்கலையா? சுந்தர் பிச்சைக்கு என்ன வயசாகுது?
ம்.
ப்ரெஷரை தாங்கலையா? அதெல்லாம் தாங்குவாங்கங்க. என்னன்னா அதிகாரிகள் தானே வழி நடத்த போறாங்க.
சரி.
அதுக்கு தானே வந்து பிரதீப் யாதவ் கொண்டு வர்றாங்க. திறமையான எஃபிஷியன்டான அதிகாரிகளை கொண்டு வந்துருவாங்க.
ஓகே.
அதுவெல்லாம் பாயிண்டே இல்லைங்க.
ம்.
உதயநிதி அது திமுக அடுத்த தலைமை இப்படி டிராவல் ஆகி போகுது. stalin வந்து அவர் காலத்துல அவர் சிஎம் தான் தொடருவாரு.
ஆமா. ம்.
அது வரைக்கும் உதயநிதியும் துணை முதல்வராக தான் தொடருவாரு.
ரைட்டு. ம்.
ஆனா தலைமை குழப்பம் வராது.
ஓகே. ம்.
அது அட்வான்டேஜா இல்லையாங்கிறதான் கேள்வி.
தல அது நிச்சயமா அட்வான்டேஜ் தானே சார். இப்ப அதிமுக பார்க்கும்போது இது வந்து மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் தானே.
அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான் அது.
There is no
நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு பல கட்சிகள் வந்துங்க தலைமை குழப்பத்துல சிக்கித்தான். இதே மூதறிஞர் ராஜாஜி இவ்வளவு பெரிய கட் அவுட் வச்சிருக்காங்களே, மூதறிஞர் ராஜாஜியோட கட்சி என்ன ஆச்சு?
ம்.
சுதந்திரா கட்சி ஒரு காலகட்டத்துல முப்பது எம்பிக்கு மேல இருந்தாங்க.
ம்.
பெரிய பெரிய அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் அந்த கட்சியில இருந்தாங்க. வலதுசாரி கட்சின்னு இந்தியாவுக்கே வந்து ஐடென்டிஃபை ஆன முதல் கட்சி ஜனசங்கமும் சுதந்திராவும் தான்.
ஆமா. ம்.
தமிழ்நாட்டுல வந்து ஆளுங்கூட்டணியில வந்து ஒரு அங்கமா இருந்தாங்க.
ம்.
பெரிய பெரியாருக்கே நெருங்கிய நண்பர் ராஜாஜி. ஏன் வந்து அடுத்த கட்டமா சுதந்திரா கட்சி இல்லாமலே போச்சு ராஜாஜி அவர்கள் மரணத்துக்கு பிறகு?
ம். ஏன்னா வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற தலைவர்கள் இல்ல. அவரு வந்து
சுதந்திரா கட்சியில இருந்து வெளியில வந்து ஹண்டே வந்து அதிமுகல சேர்ந்தாருங்க.
ஆ.
தலைமை நிலைய செயலாளர் ஆனாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
அப்ப அவர் சொன்னது உலகத்திலே யாருமே சொல்ல முடியாத ஒரு விஷயம்.
ம்.
ஏங்க நீங்க வந்து சுதந்திரா கட்சியிலிருந்து அதிமுகவுக்கு வந்தீங்கன்னு கேள்விக்கு அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா?
ம்.
என் சொப்பனத்துல ராஜாஜி வந்து அதுல சேர்ந்துருன்னு சொன்னார், நான் சேர்ந்துட்டேன்னாரு.
விசிகாவோட மாநாடு எப்படி சார் பாக்குறீங்க? அதாவது அ அதாவது வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவா போயிட்டு இருக்கு. அவர் பாசிட்டிவா இருக்கும்னு நினைச்சாரு, நெகட்டிவா போயிட்டு இருக்குன்ற மாரி தகவல் எல்லாம் வருது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? vck மாநாட்டுல மூதறிஞர் ராஜாஜிக்கு கட் அவுட் வச்சிருந்தாங்க.
ஓ! <laughs> சரி. அ.
என்ன என்ன காரணம்னா, மதுவிலக்கு மதுவிலக்கு ஆஹ் ரத்தாகும் போது அவர் கலைஞரை போய் பார்த்து அவர் கையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு மதுவிலக்கை ரத்து பண்ணாதீங்க, மது வந்துடக்கூடாதுன்னு அவர் கேட்டுக்கிட்டாரு.
ம். சரி. ம்.
அதையெல்லாம் நினைவு கூர்ற வகையில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு ராஜாஜி அரசியல் போயிடுச்சு. அது வலதுசாரி அரசியல், விடுதலை சிறுத்தைகள் அரசியலுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. வெறுமனே மது மது விலக்கு, இதுக்காக ராஜாஜியை வந்து அவங்க வந்து அவரை வந்து பிம்பப்படுத்தினாங்க அந்த மாநாட்டுல.
ம்.
ஆனா மது மது விலக்கு, பூர்ண மது விலக்கு இன்றைய தேதிக்கு உலகத்திலே சாத்தியமா?
அதுதான் சார் எனக்கும் கொஸ்டினா இருக்கு. ஏன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்லயே வந்து அது தோத்து போன ஒரு அரசியலா தானே இருந்தது. முதல் கையெழுத்தே அ மது ஒழிப்பு அப்படின்னு தானே கலைஞர் வந்து சொல்லி வந்து அந்த அந்த இடத்துல வாக்கு கேட்டாரு. ஆனா அவர் தோத்தாரு. அப்படி இருக்கிற அந்த அரசியலை வந்து வேணா வந்து you can reduce it and and maybe you can govern it. அது கம்ப்ளீட்டா வந்து நான் எராடிகேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது வந்து அந்த அரசியல் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஜெயிக்கவே ஜெயிக்காதுங்க. மது விலக்கு என்பது கனவு சாத்தியம்தான் ஒன்று.
ம்.
மதுவினால் ஏற்படும் தீமைகளை பற்றிய பிரச்சாரம் அது நிஜம், பண்ணலாம்.
ம்.
இளைஞர்கள் மத்தியில் அவேர்னஸ் கிரியேட் பண்ணலாம்.
ஆமா, நிச்சயம்.
ஆனா நான் பார்க்க இப்ப வந்துங்க சினிமாக்கள்லேயே மது அருந்துதல் கொண்டாடப்படுகிறது.
ரைட்டு.
பெண்களும் ஆண்களும் மது குடிக்கிறாங்க. பெண்கள் மிக அதிகம். நீங்க இப்ப லேட்டஸ்டா வர எல்லா சினிமாவையும் பாருங்க, தமிழ் சினிமாவை.
ஆமா, ஜாஸ்தி ரொம்ப ஜாஸ்தி. ஆமா.
ஸ்மோக்கிங், நாங்க ஆன்டி ஸ்மோக்கிங்ல இருந்து வந்தோம்.
ம்.
இப்ப பெண்கள் ஸ்மோக்கிங்கை நோக்கி போயிருச்சு.
ஆமா. சார், பண்றது இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு ஒரு கெத்தா நினைக்கிறாங்க சார்.
என்ன காரணம்?
அது வந்து இல்லன்னா அப்படின்னா வந்து அவங்க வந்து சரி ஓகே நான் சென்னையில இருக்கேன், ஐடில இருக்கேன் அப்படின்னாலே பொண்ணுங்க வந்து ஸ்மோக் பண்றது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. இங்க வந்து இந்தியால இருந்து வர பொண்ணுங்க, நாங்கெல்லாம் ஆன்டி ஸ்மோக்கிங் நீங்க சொன்ன மாதிரி ஸ்மோக்கிங்னாலே இந்த சைட்னா அந்த சைட் போயிடுவோம். அவங்க தான் சார் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்க, உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சென்னையில இருந்து வந்து ஒரு பொண்ணுகிட்ட பேசினா அவ சிகரெட் எடுத்து அப்படியே வந்து அடிக்கிறாங்க. ஓகே, என்னை ஸ்மோக்குன்னு கேட்டாங்க, ஏன் கோ ஹெட் அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ள அப்படியே எனக்கு வந்து மனசுக்குள்ள கஷ்டமா இருந்துச்சு. கோ ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு பேசிதான் இருந்தா அந்த பொண்ணு ஸ்மோக் பண்ணி தான் இப்பதான் சென்னையில இருந்து வந்திருக்காங்க.
தமிழ் சினிமாலே அது கொண்டாடப்படுதுங்கும் போதுதான் எனக்கு ரொம்ப வியப்பா கூட இருந்துச்சு. என்ன காரணம்னா, அந்த காலத்துல எம்ஜிஆர் படங்கள்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆன்டி ஸ்மோக்கிங் பிரச்சாரம் இருக்கும், ஆன்டி லிக்கர் பிரச்சாரம் இருக்கும். அப்படி இருந்த ஒரு காலகட்டங்க.
ரைட்.
சிவாஜி படம் தாங்க ஸ்மோக்கிங்கை கொண்டாடுவாங்க, எம்ஜிஆர் படம் ஸ்மோக்கிங்கை கொண்டாடாது.
ஆமா. ஆமா.
ரஜினி வந்த பிறகு தான் ஸ்மோக்கிங்கை கொண்டாடுற ஒரு மனோபாவம் வந்து தமிழ் சினிமால வந்துச்சு.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க எந்த படத்தை எடுத்து பார்த்தாலும் ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், அது வந்து சோசியலைசிங், பார்ட்டி, அதாவது ரொம்ப பிளாட் ஆகிற அளவுக்கு லேடிஸ் ட்ரிங்க் பண்ற மாதிரி எல்லாம் இப்போ படங்கள் பார்க்க முடியுது.
ம். நிச்சயமா. சோ அப்படி ம்.
அப்போ அந்த மாதிரியான சமுதாய மாற்றம் ஏற்படும் போது நீங்க மது விலக்கு கொண்டு வந்தீங்கன்னா முக்காவாசி I T industry Tamil Nadu விட போயிடும்.
ஆமா. அதே மாரி பிகே அந்த சைட்ல பீகார்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் நான் வந்தேன்னா மதுவிலக்கை எடுத்துருவேன்னு சொல்லிட்டு அவர் பிரச்சாரம் பண்றாரு. But we will govern it properly அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ அப்படி அங்க பீகார்ல வந்து அது மதுவிலக்கு வந்து அமல்படுத்திட்டு இப்ப மது வேணாம் வேணும் அப்படின்னு சொல்லி பிகே வராரு. சோ இது இந்த சமயத்துல வந்து இது வந்து எடுபடும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது மேல வந்து நிறைய பெண்களை வச்சுதான் அவர் வந்து அந்த மாநாடு நடத்தி இருக்கிறாரு. அது வேற குற்றச்சாட்டா இருக்கு. அவருக்கு கொடுத்த பதிமூணு மேனிபெஸ்டோவும் ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க. உங்களோட ஃபைனல் கருத்துக்கள் இந்த டாபிக்ல சார்.
பொதுவாக விடுதலை சிறுத்தைகள் மது ஒழிப்பு இல்ல மது எதிர்ப்பு போதை எதிர்ப்பு மாநாடுன்னு நடத்தினா அது வந்து சமூக சீர்திருத்த மாநாடு தான், அரசியல் மாநாடா ஆகாது.
ம்.
அதாவது ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் ஒரு என்ஜிஓட வேலை தான், என்ஜிஓவோட வேலை தான், அரசியல் கட்சியோட வேலை இல்லை.
சரி. ம். ம்.
மதுவிலக்கு டிமாண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆளுங்கட்சி, எந்த ஆளுங்கட்சி இருக்குதோ அந்த ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பானதாக தான் அது கொள்ளப்படும்.
சரி.
கலைஞர் காலத்துல எங்க கல்லூரி காலகட்டத்துல தான் முதல்ல, கல்லூரி காலகட்டம் முடிஞ்ச உடனே எழுபத்தி ஒண்ணுல மதுவிலக்கு ரத்து, மதுவிலக்கு ஒத்தி போடுகிறேன்னு கலைஞர்.
சரி. ம்.
அப்புறம் எழுபத்தி மூணுல திண்டுக்கல் தேர்தல் வெற்றி, அதிமுக வளர்ச்சி, மீண்டும் மதுவிலக்கு கொண்டு வந்தார் எழுபத்தி நாலுல.
ம்.
அது பிறகு எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் ஆட்சி ரொம்ப ஸ்ட்ரிக்டா மதுவிலக்கு அமல்படுத்தினாரு. எண்பதுல வந்து பாராளுமன்ற தேர்தல் தோல்வி, அது பிறகு மதுவிலக்கு ரத்து.
ம்.
அப்புறம் பெர்மிட் வாங்கிட்டு குடிக்கலாம்னு சொல்லி கடைக்காரனே பெர்மிட் வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் கொடுத்தான். இதெல்லாம் எண்பதுகள்ல நம்ம பார்த்த விஷயம்தான்.
ம்.
தொடர்ந்து வந்து மது விலக்குங்கிறது, அது மது விலக்குங்கிறது சாத்தியமற்றது.
ம்.
இந்தியாவில வந்து நாலு ஸ்டேட்ல இருக்கு, பேரளவுக்கு தான் இருக்கு.
இருக்கு.
பீகார் ஒண்ணு, குஜராத் ஒண்ணு, நாகாலாந்து, மிசோரம், நாலு ஸ்டேட்ல பேரளவுக்கு இருக்கு.
சரி. ஆ. ம்.
மேகாலயான்னு நினைக்கிறேன். ஆனா மது கிடைக்குதுன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி பீகார்ல வந்து நான் ஆட்சிக்கு வந்தா மது விலக்கு ரத்து பண்ணிடுவேன்றாரு பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர். ஆ.
அப்படின்னா என்ன அர்த்தம்? மது விலக்கு அங்க ஃபெயிலியர்னு அர்த்தம்.
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட். ம்.
உலகத்திலேயே நம்ம எத்தனையோ நாடுகள் பார்க்கலாம். அமெரிக்கால கூட அதை ட்ரை பண்ணாங்க ஒரு காலத்துல, one fifty two hundred years back. Moonshine, moonshine தான் ரொம்ப பாப்புலர்.
ஆமா.
மூன் ஷைன்ங்கிறது சாராயம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆகல. சக்சஸே ஆக ஆகவும் முடியல.
நம்ம ஆகவே ஆகாது. அப்ப அதை எதுக்கு அதை பிடிச்சி அவரு சொல்றாருன்னு எனக்கு புரியல.
<laughs> Okay, super sir. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.